மக்கள் மன்றம் நடத்தி பொதுமக்களிடம் பெரும் புகாரின் மீது தீர்வு காணாத காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய சட்டங்கள் குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமை செயலர் சரத் சௌகான், puducherry டிஜிபி ஷாலினி சிங் உள்ளிட்ட காவல்துறையின் உயர் அதிகாரிகள் திரளாக கலந்து கொண்டனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய சட்டத்தின்படி காவல்துறை அதிகாரிகள் இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், மேலும் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பதை குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் புகார்களுக்கு உடனடி தீர்வு காணும் வகையில் காவல்துறை அதிகாரிகளின் நடவடிக்கை இருக்க வேண்டும். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும் போது அந்தந்த பிராந்திய மொழிகளிலேயே இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார். மேலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, போதைப்பொருள் நடமாட்டம் குறித்து ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், மக்கள் மன்றங்கள் நடத்தி பொதுமக்களிடம் பெறப்படும் புகார்கள் மீது தீர்வு காணாத போலீசார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தார். தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் நகை திருட்டு வழக்கில் பெண் ஒருவர் தாக்கப்பட்டதாக கூறிய விவகாரத்தில் துறையின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் போலீசார் மீது காவல் நிலையத்தில் பல்வேறு புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. இதற்கு உரிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்திருக்கிறார். puducherry மாநிலத்தில் அதிக புகையை வெளியேற்றும் தொழிற்சாலைகளை கண்டறிந்து சுற்றுச்சூழல் துறை அபராதம் விதிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். puducherry அரசு அறிவியல் தொழில்நுட்பம் சுற்றுச்சூழல் துறை மற்றும் puducherry மாசு கட்டுப்பாடு குழுமம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து puducherry கடற்கரை சாலை காந்தி திடலில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் சரத் சௌகான் மற்றும் துறையின் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துணைநிலை ஆளுநர் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு போட்டிகளில் பரிசு பெற்ற பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில் சிறப்பாக செயல்பட்ட அரசு துறைகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு விருதுகளும் வழங்கினார். தொடர்ந்து சுற்றுச்சூழல் ஆண்டறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்டது. மேலும் தாயின் பெயரில் ஒரு மரம் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், சுற்றுச்சூழல் காற்று மற்றும் தண்ணீரில் மாசுபடுகிறது. தொழிற்சாலைகளில் புகை அதிகளவில் வெளியாவது போக்குவரத்து நெரிசலாலும் காற்று மாசுபடுகிறது. மக்களுக்கு நோய் பரவும் அபாயம் ஏற்படுகிறது. இதற்கு ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே வர வேண்டும். தொழிற்சாலைகள் அதிக பணம் செலவு செய்தால் அங்கிருந்து வெளியாகும் புகையை கட்டுப்படுத்தலாம். ஆனால் அவர்கள் செலவு செய்வதை குறைத்து கொண்டு அதிக அளவில் புகையை வெளியேற்றுகின்றனர். இதனை நமது சுற்றுச்சூழல் துறை கவனித்து அதிக புகை வெளியிடும் தொழிற்சாலைகளுக்கு அபராதம் விதித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுத்து வருகிறது. அதேபோல அதிக புகை வரும் தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கலாமா என்று முடிவெடுக்கும் நிலையில் இருக்கிறோம் என்றார். puducherry நகர பகுதியில் மினிவேன் இயக்கி விபத்தை உண்டாக்கிய கிளீனரை போக்குவரத்து போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாறுமாறாக இயக்கிய மினிவேனால் இரண்டு பேர் காயம் அடைந்திருக்கிறார்கள். வேலூரை சார்ந்த பூபதி என்பவர் puducherry நகர பகுதியில் பழங்களை இறக்குவதற்காக மினிவேனில் வந்துள்ளார். இவருக்கு உதவியாக கிளீனர் தினேஷ் என்பவரும் வந்திருக்கிறார். இன்று காலை puducherry காந்தி வீதியில் மினிவேன் நின்று கொண்டிருந்த போது அருகில் இருந்தவர்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதாக கூறி வேனை நகற்ற கூறியிருக்கிறார்கள். டிரைவர் வெளியே சென்ற நிலையில் கிளீனர் தினேஷ் மினிவேனை எடுத்தபோது கட்டுப்பாட்டை இழந்து அருகிலுள்ள கட்டையில் மோதி நின்றது. இதில் எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரும் அங்கே அமர்ந்த இருவரும் என நான்கு பேர் காயமடைந்த நிலையில் இரண்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்த முனுசாமி மற்றும் பெருமாள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கிளீனரை கிழக்கு போக்குவரத்து போலீசார் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry யில் நேருக்கு நேர் இரண்டு கார்கள் மோதிய விபத்தில் ஆறு பேர் படுகாயம் அடைந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry மடுகரை சூரமங்கலத்தை சார்ந்த சத்தியமூர்த்தி, வயது நாற்பத்தைந்து, அரசு ஊழியர். தனது குடும்பத்துடன் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள அவரது மனைவி சண்முகப்பிரியா மற்றும் உறவினர்களான குருமூர்த்தி, சாந்தி, தையல் நாயகி, மகாலிங்கம் ஆகிய ஆறு பேருடன் மாருதி ஓம்னி வாகனத்தில் சூரமங்கலத்திலிருந்து puducherry நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது காரின் முன்பக்க டயர் வெடித்ததில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் எதிரே வந்த காரின் மீது மோதியதில் சத்தியமூர்த்தி காரின் முன்பக்கம் அப்பளம் போல நொறுங்கியது. காரில் பயணித்த சத்தியமூர்த்தி உள்ளிட்ட அனைவரும் படுகாயமடைந்தனர். உடனடியாக வில்லியனூர் போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு puducherry அரசு மருத்துவமனையில் அனுமதித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரில் பயணித்த சத்தியமூர்த்தி உள்ளிட்ட ஆறு பேரும் பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த குடும்பம் சாலை விபத்தில் சிக்கியது அவர்களின் உறவினர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
துரோகம் செய்தோரை காங்கிரஸில் சேர்க்க மாட்டோம் என்றும் புதுச்சேரியில் காங்கிரஸ் தலைமையில் இந்திய கூட்டணி தேர்தலை சந்திக்கும் என்று முன்னாள் முதல்வர் நாராயணசாமி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்காததற்கு விமான பயணத்தை அவர் தெரிவிப்பதும் அப்பா பைத்தியஸ்வாமி குரு பூஜையும் காரணம் என சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். ரங்கசாமிக்கு உயிர் மீது பயமா? முதல்வர் விமானத்தில் செல்ல பயம் என்றால் ரயிலிலோ காரிலோ சென்றிருக்கலாம். பிரதமர் அறிவித்த கூட்டத்தை புறக்கணிக்க இது ஒரு காரணமா என்று முதல்வர் ரங்கசாமி விளக்கம் தர வேண்டும். மாநில அந்தஸ்துதான் குறிக்கோள் என்று கூறும் நிலையில் இக்கூட்டத்தில் பங்கேற்று கோரிக்கையை பதிவு செய்திருக்க வேண்டும். பாஜக கூட்டணி ஆட்சியில் இருந்து கொண்டு சுவாமி கும்பிடுவதற்காக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்ததாக கூறுவது பிரதமரையும் நிதி ஆயோக் கூட்டத்தையும் அவமதிப்பதாக உள்ளது. மாநில அந்தஸ்திற்காக எந்த முயற்சியும் முதல்வர் ரங்கசாமி எடுக்கவில்லை. புதுச்சேரியில் சட்டப்பேரவை கட்ட தலைமை செயலர் முட்டுக்கட்டையாக இருப்பதாக சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவை கட்ட ரூபாய் அறுநூற்று எழுபத்தைந்து கோடி கேட்கிறார்கள். தற்போது சட்டப்பேரவை இருக்கும் இடத்தில் கட்டலாம் என்றும் முப்பத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள சட்டப்பேரவைக்கு ரூபாய் அறுநூற்று எழுபத்து ஐந்து கோடி தேவையா? மக்கள் வரி பணத்தை வீணாக்காமல் அதிகளவாக ரூபாய் இருநூறு கோடியில் கட்டலாம். உள்நோக்கத்தோடு இவ்வளவு தொகையில் சட்டப்பேரவை கட்ட கோப்பு அனுப்பி தலைமை செயலரை குறை கூறுவது கண்டிக்கத்தக்கது. காங்கிரசிற்கு துரோகம் செய்தவர் ரங்கசாமி. துரோகம் செய்தோரை காங்கிரஸில் சேர்க்க மாட்டோம். அது எனது கருத்து. கட்சியில் சேர்ப்பது பற்றி கட்சி தலைமை முடிவு செய்தால் ஏற்பேன். தேர்தலை சந்திக்க ரங்கசாமியை விட நூறு சதவீதம் தயாராக இருக்கிறோம். இந்திய கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. தமிழகத்தில் இந்திய கூட்டணி திமுக தலைமையிலும் புதுச்சேரியில் காங்கிரஸ் தலைமையிலும் தேர்தலை சந்திக்கும் என்றார். புதுவையில் உள்ள சமுதாய கல்லூரியில் சேர விண்ணப்பிக்கலாம் என்று puducherry பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: புதுவை பல்கலைக்கழக சமுதாய கல்லூரிகள் இளங்கலை தொழிற்கல்வி, அட்வான்ஸ் டிப்ளமோ, முதுநிலை diploma, B C A arts, B B A honours படிப்புகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கு ஜூன் பத்தொன்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். கூடுதல் விவரங்களுக்கு சமுதாய கல்லூரி இணையதளத்தை பார்வையிடலாம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகரில் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் அரசு தொடக்கப்பள்ளியில் கீழ்நிலை தண்ணீர் தொட்டி மற்றும் பள்ளி கட்டிடம் பழுது பார்ப்பதற்கான பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் விவிலியம் ரிச்சர்ட்ஸ் தொடங்கி வைத்தார். நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகரில் அரசு தொடக்கப்பள்ளிகள் கீழ்நிலை தண்ணீர் தொட்டி கட்டுவதற்கு மற்றும் பள்ளி கட்டிடத்தை பழுது பார்ப்பதற்கும் இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீடு செய்யப்பட்டு அரசாணை பெறப்பட்டது. இந்த வேலையை துவங்கும் முன்பாக இன்று நெல்லித்தோப்பு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் விவிலியம் ரிச்சர்ட்ஸ் முன்னிலையில் இந்த பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் புதுவை பொதுப்பணித்துறையின் சிறப்பு கட்டிட கோட்டம் இரண்டின் செயற்பொறியாளர் பக்தவத்சலம், பள்ளி துணை இயக்குநர் ராமச்சந்திரன், இடைநிலை பொறியாளர் தமிழ்ச்செல்வன், பள்ளியின் துணை ஆய்வாளர் செல்வி, தலைமையாசிரியர் பத்மாவதி உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். Puduvai Warriors Martial Arts Academy நடத்திய ஒரு மாத கோடைக்கால இலவச சிறப்பு கராத்தே பயிற்சி முகாம் முடிவடைந்ததையொட்டி மாணவர்களுக்கு கலர் பெல்ட் தேர்வு நடத்தப்பட்டது. Puduvai Warriors Martial Arts Academy நடத்திய ஒரு மாத கோடைக்கால இலவச சிறப்பு கராத்தே பயிற்சி முகாம் முடிவடைந்ததையொட்டி மாணவர்களுக்கு கலர் பெல்ட் தேர்வு நடத்தப்பட்டது. தற்காப்பு கலையிலும் சமூக சேவையிலும் சிறப்பாக செயல்பட்டு வரும் Puduvai Warriors Martial Arts Academy தற்போது கோடை விடுமுறையொட்டி புதுச்சேரியை சுற்றியுள்ள ஆறு இடங்களில் மாணவ மாணவிகளுக்கு ஒரு மாதம் இலவச கராத்தே சிறப்பு பயிற்சி முகாம் நடத்தினர். இறுதியில் இதில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளின் கராத்தே திறனை சோதித்து நூறு மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு புதுவை வாரியர்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனரும் தலைவருமான ஜென்சை ராஜசேகர் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தீவிரவாத கண்காணிப்பு சிறப்பு படை இராணுவ வீரர் சுந்தரமூர்த்தி கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி பெல்ட் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கியதோடு அகாடமி மாணவ மாணவிகளில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவர்களில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர் பிரவீன் அவர்களுக்கு ரொக்க பரிசும் அளித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அகாடமி மூத்த கருப்பு பட்டை மாணவ மாணவிகள் ஜென்சாய் லக்ஷ்மி, இந்துஜா, தருண், தர்ஷினி, எஸ்தர், கிருஷ்ண பிரசாந்த், விஜய் வர்மா, கீர்த்தனா ஆகியோர் செய்திருந்தனர். இறுதியில் ஜென்சை ரஞ்சித் குழந்தைகளுக்கு வாழ்த்துரையாற்றினார். puducherry நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். puducherry நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வாரம் கணபதி ஹோமம், விக்னேஸ்வரா பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் அம்மனுக்கு பல்வேறு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முதல் கால யாகசால பூஜை தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் முதலியார்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து கடலூர் puducherry சாலையில் போக்குவரத்து மாற்றிவிடப்பட்டது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய தனி அதிகாரி மற்றும் முக்கிய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகரில் அமைந்துள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுமார் முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் புனரமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகர் வீதியில் அமைந்துள்ள puducherry பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் குடிநீர் பிரிவு வடக்கு நிர்வாகத்திற்கு சொந்தமான இரண்டு அடுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஏறக்குறைய இருபத்தி நான்கு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்டதாகும். தற்போது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் பல்வேறு பழுதுகள் கண்டறியப்பட்டு அதனை நீக்கும் பொருட்டு சுமார் முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் பழுது நீக்குதல் மற்றும் வர்ணம் பூசுதல், நீர் உந்தும் குழாய்களை மாற்றி அமைத்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கான துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு உதவி பொறியாளர் அன்பரசு, இளைநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் அருகே மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உருவையாறு மெயின் ரோடு ஜெயன் நகர் பகுதியில் புதிய புல்வெளி விளையாட்டு அரங்கத்தை puducherry முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் அருகே உள்ள உருவையாறு மெயின் ரோடு ஜெயன் நகர் பகுதியில் புதிய புல்வெளி விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் puducherry முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி விளையாட்டு அரங்கத்தினை திறந்து வைத்தார். தொடர்ந்து விளையாட்டு அரங்கத்தில் கிரிக்கெட் விளையாடி முதல்வர் ரங்கசாமி புல்வெளி அரங்கத்தை திறந்து வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி சுகுமாரன், முன்னாள் சேர்மன் பாலமுருகன், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகள் சிறப்பித்தனர். மேலும் திறப்பு விழாவிலும் சிறப்பித்தனர். மேலும் விளையாட்டு அரங்கத்தில் கிரிக்கெட் போட்டி, கால்பந்து, கைப்பந்து, pickle ball, badminton, table tennis, badminton உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டி பயிற்சிகள் மேற்கொள்ளலாம் என்று கடையின் உரிமையாளர் தெரிவித்தார். மேலும் திறப்பு விழாவில் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், அரசியல் பிரமுகர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஸ்ரீமுத்து நினைவு அறக்கட்டளை சார்பாக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை மாநில வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர்.
இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் முத்தாலவாழி மாரியம்மன் ஆலயம் அருகே ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சரவணன் என்ற தில்லை சபாபதி, சாட் சங்கர், ஆறுமுகம், குமார், மணி, விஜயகுமார், சங்கர், ஜீவா, விக்னேஷ், மௌலி மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விநாயகர் பொறியியல் கல்லூரிகள் பன்னாட்டு ஐஇஇ கருத்தரங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி ஐஇஇ மெட்ராஸ் பிரிவுடன் இணைந்து ஜூன் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பொறியியல் பயன்பாடுகளில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் குறித்து முதல் ஐஇஇ சர்வதேச கருத்தரங்கம் ஐசிஇ டிஇஏ இரண்டாயிரத்து இருபத்தைந்து துவக்கியது. ஜூன் ஐந்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் நடைபெற்ற இந்த இரண்டு நாள் சர்வதேச நிகழ்வு பல்வேறு பொறியியல் களங்களில் அதிநவீன கண்டுபிடிப்புகளை முன்னிலைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இக்கருத்தரங்கில் தாய்லாந்தின் பாங்காக்கில் உள்ள கிங் மோங்குட்டின் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியர் முனைவர் வெத்தவத் சித்தாகுல் தொடக்க அமர்வில் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். அவர் தனது சிறப்புரையில் பல்வேறு துறைகளில் கூட்டு ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பிற்கான உலகளாவிய தேவையை வலியுறுத்தினார். பாண்டிச்சேரி பல்கலைக்கழக மின்னணுவியல் பள்ளியின் பேராசிரியர் முனைவர் வி நாகராஜன் கருத்து திருட்டு இல்லாமல் கட்டுரைகளை எவ்வாறு வெளியிடுவது, ஐஇஇ மாநாட்டை ஏற்பாடு செய்வதன் முக்கியத்துவம் குறித்தும் சிந்தனையை தூண்டும் சிறப்பு விருந்தினர் உரையை நிகழ்த்தினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவரும் நிர்வாக இயக்குநருமான தக்ஷீலா பல்கலைக்கழக வேந்தர் திரு எம் தனசேகரன் அவர்கள் கல்வி நிறுவனங்கள் ஆராய்ச்சி நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளித்து வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய புதுமையான யோசனைகளை முன்வைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பொருளாளர் திரு டி ராஜராஜன் அவர்கள் எட் ஏஐயின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இது ஸ்மார்ட் தீர்வுகளை செயல்படுத்தப்படுகிறது மற்றும் பல்வேறு துறைகளில் முன்னேற்றத்தை உருவாக்குகிறது என்று கூறினார். செயலர் டாக்டர் கே நாராயணசுவாமி, இணை செயலாளர் திரு எஸ் வேலாயுதம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநரும் முதல்வருமான டாக்டர் வி எஸ் கே வெங்கடாஜலபதி அவர்கள் பன்னாட்டு பேராசிரியர்கள், பிரமுகர்கள், பிரதிநிதிகள் மற்றும் பங்கேற்பாளர்களை அன்புடன் வரவேற்று கருத்தரங்கை தொடங்கி வைத்தார்.
இந்த கருத்தரங்கில் சுமார் நூற்று எண்பத்தி இரண்டு தேசிய மற்றும் ஏழு சர்வதேச கல்வி நிறுவனங்களிலிருந்து ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு ஆய்வு கட்டுரைகள் ஐந்து முக்கிய பிரிவுகளின் கீழ் பெறப்பட்டது. அவற்றில் மிக தரமான இருநூற்றி மூன்று ஆய்வு கட்டுரைகள் நிறைவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் கல்வியாளர்கள் பங்கேற்று தங்களது ஆய்வு கட்டுரைகளை எடுத்துரைத்து சமர்ப்பித்தனர். முனைவர் எஸ் ஜெயக்குமார் தேர்வு கட்டுப்பாட்டாளர், முனைவர் எஸ் அன்புமகன் மற்றும் முனைவர் ஏ ஏ அறிவழகர் கல்வி டீன்கள், முனைவர் கே வேல்முருகன் டீன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, முனைவர் N S N Kailasamy dean வேலைவாய்ப்பு மற்றும் பேராசிரியர்கள் உள்ளிட்ட நிறுவனத்தின் கல்வி நிர்வாகிகளும் பங்கேற்றனர். உலகளாவிய கல்வி ஒத்துழைப்பை நோக்கிய ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் பயணத்தில் ஐசிஇ டிஇஏ இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. இந்த மாநாடு மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் நிபுணர்களுக்கு நிஜ உலக பொறியியல் சவால்களை ஆராய்வதற்கும் எதிர்காலத்திற்கான தாக்கத்தை ஏற்படுத்தும் தொழில்நுட்ப தீர்வுகளை பரிமாறிக்கொள்வதற்கும் ஒரு துடிப்பான தளத்தை வழங்குகிறது. கருத்தரங்க தலைவர் பேராசிரியர் மற்றும் மின்னணு மற்றும் தொடர்புகள் பொறியியல் துறை தலைவர் முனைவர் பி ராஜா அவர்கள் நன்றி உரை வழங்கினார். திருபுவனை தொகுதி செல்லிப்பட்டு கிராமத்தில் சாலைகளை மேம்படுத்துவதற்கும் எல் வடிவ வாய்க்கால் அமைப்பதற்குமான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ செல்வமுருகன் நகர் மற்றும் பூந்தோட்ட வீதி சாலைகளை மேம்படுத்துவதற்கும் எல் வடிவ வாய்க்கால் அமைப்பதற்கும் திட்டம் தயாரிக்கப்பட்டு ரூபாய் பதினெட்டு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறு ரூபாய் மதிப்பீட்டிலான பூமி பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் puducherry பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் சாலையை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் சாலையை மேம்படுத்தும் பணிக்கு puducherry பொதுப்பணித்துறையினரால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு ரூபாய் பதினெட்டு லட்சத்து எட்டாயிரம் மதிப்பீட்டில் பூமி பூஜை நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் puducherry பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டம் சொரப்பூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு அக்னி வசந்த விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் சொரப்பூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த விழா நடைபெற்றது. முன்னதாக மகா கணபதி ஹோமம் செய்யப்பட்டு திரௌபதி அம்மனுக்கு இரவு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நாதஸ்வர குழுவினரின் நாதஸ்வர கச்சேரி, அதனைத் தொடர்ந்து மறுநாள் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிராம மக்கள் மற்றும் சொரப்பூர் இளைஞர்கள் செய்திருந்தனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமையன்று கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையன்று மகாலட்சுமி ஹோமம், தனபூஜை, கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும், புதன்கிழமையன்று நவகிரக ஹோமம், காப்பு கட்டுதல், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாகசாலைகள் பூர்ணாகிதி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், வியாழக்கிழமை இரண்டாம் கால யாகசால பூஜைகள், கலச ஸ்தாபனம், அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்யும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து இன்று வெள்ளிக்கிழமை காலை முக்கிய நிகழ்வாக அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலயம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆலய நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry உருளையன்பேட்டை அருள்மிகு சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் கத்தி போடும் வினோத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கத்தி போட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அம்மனை வழிபட்டனர். puducherry உருளையன்பேட்டையில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சித்தி விநாயகர் மற்றும் அருள்மிகு சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கத்தி போட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அம்மனை வீதி உலாவாக அழைத்து வந்தால் நாட்டு மக்கள் அனைத்து வளங்களையும் பெற்று செழிப்புடன் இருப்பார்கள் என்பதும் ஐதீகம். அந்த வகையில் கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய கத்தி போடும் வினோத விழா இன்று திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தேவாங்கூர் சமூகத்தினரால் நடத்தப்படும் வினோத கத்தி போடும் திருவிழாவில் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கத்தி போட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அம்மனை வீதி உலாவாக அழைத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகமும் மற்றும் ஊர் பொதுமக்களும் செய்திருந்தனர்.